நான் வந்து வெளிநாட்டில் வந்து நான் வந்து உற்பத்தி பண்ணுவேன், அவனே டெஸ்ட் பண்ணுவான், அவனே வந்து வளர்ப்பான், அவன் எடுத்துன்னு வந்து இங்கே விற்பான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஜிஎம் சீட்ஸ், பிடி பருத்தி விதைகள் அது வந்த பிறகு தானேங்க இந்தியாவில் தற்கொலைகள் அதிகமாச்சு.
ம். ஓகே.
எந்த லெசனை நம்ம கற்றுக்கிட்டோம்? எந்த லெசனையும் நம்ம கற்றுக்கிறது இல்லை. அதனால தான் சொல்கிறது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு சட்டத்திற்கும் இப்போதைக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா இதுதான். உன்னுடைய மரபு இருக்குல்ல, இந்த மரபை அழிப்பது.
ம். ஓகே.
அது விவசாயிகளை மட்டும் பாதிக்காது. மரபு அழிக்கப்பட்ட விதைகளால் உற்பத்தியான உணவுப் பொருட்கள் அனைத்துமே நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் கேடு விளைவிக்கும். உங்களுக்கும் ஆண்மை மற்றது அது இது தேவையற்ற நோய்கள், கேன்சரு எல்லாத்தையும் வந்து உருவாக்கும். அது இது அடுத்தது அப்படியே வந்து ஃபார்மாக்யூட்டிக்கல் இண்டஸ்ட்ரீஸோட லிங்க் ஆகுது.
ஓகே.
மனிதன் நோயற்று நோயற்ற மனிதர்கள் இருக்கும் வரை எனக்கு வாழ்வில்லை. கார்பரேட்னுடைய சித்தாந்தம் அதுதான். நோயற்ற மனிதர்கள் வாழும் வரை எனக்கு வாழ்வில்லை. நோயுடன் நாம் வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது தான் எனக்கு வியாபாரம்.
எனக்கு வியாபாரம்.
கிரியாட்டினின் வந்து ஒன் பாயிண்ட் டூ தான் இருக்கணும் அப்படின்ட்டு இப்போ சொல்கிறேன். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொன்னேன்? ஒன் பாயிண்ட் செவன் வரைக்கும் இருக்கலாம்.
ம்.
ஏன் இப்போ ஒன் பாயிண்ட் டூ கொண்டு வந்த அப்படின்னா ஒன் பாயிண்ட் செவன் வரைக்கும் அவருக்கு இருக்கலாம். அது ஜென்ரல், அது அது உடலில் வந்து ஒன் பாயிண்ட் செவன் வரைக்கும் கிரியாட்டினின் இருக்கும்.
ஓகே.
அது இது வந்து ஒன் பாயிண்ட் ஃபோருக்கு வந்தால் அது ஒன்றும் it is not that much harmful.
ம். Okay.
இருந்தாலும் ஒன் பாயிண்ட் ஃபோருக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் நீ கிரியாட்டினினை கட்டுப்படுத்துவதற்கான மாத்திரையை நீ வாங்கணும். அதுதான், வேற ஒன்றும் இல்லை. இது அறுபத்தி ஆறு சட்டத்திற்கும் இப்போதைக்கும் உள்ள சட்டம் வந்து அன்றைக்கு விவசாயிகளை வாழ வைக்க வேண்டும் என்கின்ற நோக்கம் அன்றைக்கு இருந்தது.
ம்.
இன்றைக்கு ஒரு ஆறு விதை உற்பத்தி நிறுவனங்களை வாழ வைக்க வேண்டும் என்கின்ற இது இருக்குது. This is the difference. இது ஒன்று தான் மாற்றம், இது ஒன்று தான் வித்தியாசம், வேற ஒன்றும் இல்லை.